வணக்கம். இன்னும் ஓரிரு நாட்களில் தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் வருது. தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்கு வாக்களிக்க அப்படி வேண்டும் என்று நன்றாக தெரியும். வாக்களித்து வெற்றி பெறச் செய்வார்கள். அதே போல் யாருக்கு வாக்களிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது வந்து சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கக்கூடாது. ஒரு அரசு வாக்களிக்கக்கூடாது மட்டும் இல்லை, அந்த கட்சி வேணாங்கிற இன்றைய சூழலுக்கு வேண்டாம் அப்படி மனித குலத்திற்கு தேவையில்லாத ஒரு கட்சி அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இன்றைய சூழலில் இன்றைக்கு இருக்கிற சாமானியர்களும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்வின் தக்க வைக்கிறது இருக்குல்ல, அதுக்கு வந்து மிக எதிரான ஒரு கட்சி. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதனுக்கு இல்லை ஒவ்வொரு உயிருக்கும் வந்து சில திறமைகள் தேவைப்பட்டிருக்கும். அந்த திறமையை வளர்த்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டு வர்றது தான் அடுத்தடுத்த கட்டத்திற்கு போக முடியும். ஒரு காலத்தில் ரொம்ப வலுவான மனிதர்களாக இருந்தாங்க. ஏன்னா வந்து நிறைய நேரம் நடக்கணும், ஓடணும், எதிரிகளிலிருந்து தப்பிக்கணும், அது போல் இருந்தது. அது போன்று ஒவ்வொரு ஒரு காலகட்டத்தில் அங்கே ஒரு சமூகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் பெரும்பாலான எல்லா மனிதர்களுக்கும் விவசாயம் தெரிஞ்சிருக்கணும். இது போன்று ஒவ்வொரு காலகட்டமும் மாறிக்கிட்டு வரப்போ இன்றைய காலகட்டம் வந்து அறிவியல் காலகட்டம். அறிவியலின் வளர்ச்சி வந்து மிக அபரிவிதமானது. அந்த அறிவியலின் வளர்ச்சியும் அறிவியலின் செயல்பாடுகள் தான் சமூகத்தை வந்து உந்தி எடுத்து செல்கிறது. அதுதான் டாமினண்ட்டாக இருக்குது. இப்போ அறிவியல் வந்து அறிவியலின் வளர்ச்சி, அது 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 கொடுக்குற பை ப்ராடக்ட்ஸு எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ அதை புரிஞ்சிக்காத அதை அதை புரிஞ்சிக்கணும். அதை புரிஞ்சிக்கிட்டு அதன்படி செயல்பட்டால் தான் ஒவ்வொரு தனி மனிதனும் சர்வைவ் ஆக முடியும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இன்றைக்கி வந்து மருத்துவத்திலேருந்து சரி, லாலையும் சரி, எல்லா படிப்புலேயும் சரி, வா பள்ளி படிப்பு, வாத்தியார் எல்லாருக்குமே வந்து அறிவியலை புரிஞ்சிருக்கணும். அதை கை அதை வந்து லாவகமாக கையாளும் திறமை இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் வந்து அவங்க வந்து அந்தந்த அந்தந்த துறையில் வந்து சிறந்து விளங்க முடியும். இல்லாட்டினா அவங்க வந்து சிறந்து விளங்க முடியாமல் போயிடும். அதுபோல் தனி மனிதனும் ஒவ்வொரு தனி மனிதனும் அறிவியலை புரிந்து கொண்டு வாழ வேண்டிய சூழலில் இருக்கிறான். ஆனால் இந்த காலகட்டத்தில் இவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி பழம்பெருமை பேசுவது, மூட நம்பிக்கையை தூக்கி பிடிப்பது, மக்களை வந்து மூட நம்பிக்கையை நோக்கியே இட்டு செல்வது, இது போன்ற வேலைகளை வந்து செய்கிறது. அது மட்டும் இல்லை, வந்து சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அறிவியலின் வளர்ச்சி காரணமாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு சமூக சமத்துவத்தை நோக்கி அது வந்து அடியெடுத்து போயிட்டுருக்கிறப்ப இவர்கள் வந்து மீண்டும் சமூகத்தில் மிக ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குறது, இது போன்ற வேலைகளை செய்துட்ருக்குறாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா, இது வந்து சாமானிய மனிதர்கள், பெரும்பான்மையான மனிதர்களுடைய வாழ்வியல் இருப்பை வந்து இல்லாமல் போ செய்வதற்கு தான் இந்த இந்த இது ஏற் இந்த இந்த இவர்களுடைய இந்த கொள்கைகள் வழிவகுக்கும். இவர்கள் பத்தாண்டுகளில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த அரசு மட்டுமல்ல, அரசை சார்ந்து இருக்கிற அதன் கீழே அதன் அதற்கு கீழே வட்டங்களாக வள வலம் வருகிற சமூகத்தின் உயர்ந்த நிலையில் இருக்கிற தனி மனிதர்கள், அலுவலர்கள் எல்லாருமே வந்து இவர்களுக்கு ஏய்ந்தான ஏய்ந்து செயல்படக்கூடிய நிலைமையை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அதுக்கு குறிப்பாக பார்த்திங்கன்னா வந்து நீதித்துறையாக இருக்கட்டும், மற்ற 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 துறைகளாக சமூக துறைகளாக இருக்கட்டும், இவற்றிலெல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களோட பழமையை தடித்து இன்றைய வாழ்விற்கு இன்றைய வளர்ச்சிக்கு உதவாத கருத்துக்களை அதை வந்து திணிக்கிறாங்க. அப்படி திணிக்கிறப்ப வந்து நாம் இதுவரை பெற்று வந்த வளர்ச்சியும் சமூக சமத்துவமும் இல்லாத ஒழிக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க பயன்படுத்துகிறது படுத்துவது மதம், தேசப்பற்று, மொழி, இது போன்ற மனிதனுடைய உணர்வு சம்பந்தமான விடயங்களை எடுத்துக்கிட்டு நம்ம மனிதனுடைய அறிவியல் சிந்தனையை மழுங்கடிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் எவ்வளோ உதாரணங்கள் சொல்லலாம். அது வந்து உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டிலே இப்போ ஒரு தீர்ப்பு ஒன்று வருது. ரெண்டு மரங்களுக்கிடையே திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல கேட்க முடியுது. இதெல்லாம் வந்து ஒன்று அந்த கேஸை எடுத்து அப்படி அப்படி ஒரு தீர்ப்பு அவர் கொடுத்துருந்தாருன்னா அது கேஸை எடுத்து நடத்துகிறதே ஒரு ஒரு வீணான நேரம். எத்தனையோ மனிதர்கள், பாதிக்கப்பட்ட மனிதர்கள், துயரத்திலையும் துன்பத்திலையும் இருக்கிறவனுடைய வழக்குகள் தேங்கி கிடக்கிறப்ப இப்படி ஒரு வழக்கு எடுத்து நடத்துறது அது ஒரு மனித குலத்திற்கு ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு வழக்கு. அதே போன்ற நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இப்போ சொல்கிறாங்க, அண்மையில் வந்து இப்போ ஒரு செய்தி படித்தேன், ராமருக்கு வேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளுக்கு வேர்க்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பருத்தி ஆடை போடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து மனிதனுடைய சிந்தனையை மழுங்கடிக்கிற வேலை. அதே போல் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக சனாதனம்ங்கிற வார்த்தையை சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இருந்த சூழல். ஆனால் மாநாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டின் அமைச்சர் ஒருத்தர் வந்து அது ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேசுகிறாரு. என்ன சமத்துவத்தை கொண்டு வர வேணும். அவர் ஒன்றும் பேசலை. அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கி என்ன சொல்லுதோ அதைத்தான் பேசுகிறாரு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லாரும் ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது, எல்லாரும் சமங்கிறது தானே சொல்லுது. ஆனால் சனாதனம்ங்கிறது சமத்துவத்தை வலியுறுத்துறது ஒரு கருத்து கிடையாது. நம்ம மக்கள் எல்லாம் நினச்சிட்டு சமா சனாதனங்கிறது வந்து சூடம் கொளுத்தி ஊதுவத்தி கொளுத்தி சாமி கும்பிடுறதுன்னு, அது மட்டும் கிடையாது. சனாதனத்தில் அது ஆயிரம் கூறுகள் இருக்குது. அதை வந்து ஒரு ஜட்ஜி ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, சனாதனத்தில் நல்ல விஷயங்கள் இருக்குது, பொறுக்கலாம் அப்படிங்கிறாங்க அவங்க. ஆனால் இன்றைக்கு அவர்கள் அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே அதை படிச்சுட்டு அதன்படி தீர்ப்பளிக்க வேண்டியவங்க வந்து சனாதனத்தில் நல்ல கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதுலேருந்து நாளைக்கு நாலஞ்சு சட்டத்திட்டங்களையெல்லாம் உருவி கொண்டாந்து கூட தீர்ப்பாக வழங்கலாம். அது சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஒரு அவல நிலைக்கு உருவாகும். அதே போல் பல சட்டங்களை அவர்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அறிவியல் வந்து எங்கேயோ வளர்ந்து போயிட்டு இன்றை இன்றைக்கி வந்து செயற்கை நுண்ணறிவு தான் வந்து இந்த இப்போ நடக்க போகிற தேர்தலையே நிர்ணயிக்குதுங்கிறாங்க. எங்கேயோ உட்காந்துக்கிட்டு எந்த நாட்டிலேயோ உட்காந்துக்கிட்டு இந்தியாவில் நடக்கிற தேர்தலை வந்து நிர்ணயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தல் இது இது எப்படி நிர்ணயிக்கப்படுது, இதில் இதை வந்து எப்படி வென்றெடுக்க வென்றெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவை ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டால் தான் அவன் உண்மையான ஒரு ஜனநாயகத்தை இந்த நாட்டுக்கு கொண்டு வர முடியும். அதை விட்டுட்டு அவன் வந்து சாணியை கரைச்சி தலையில் தெளிச்சிக்கிறதும் மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறதும் இது போன்ற அறிவிற்கு ஒவ்வாத செயலை செய்கிறானா அவனா அவனால் எப்படி வந்து இந்த நாட்டில் நடக்கிற தேர்தலை எந்த நாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் நிர்ணயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத அவன் எப்படி உணர முடியும்? அந்த அறிவை அவனுக்கு அவன் பெற்றாதானே அவன் வந்து இன்னைக்கு கிடைக்கிற இந்த நாட்டுக்கு ஜனநாயகத்தை அவன் மீட்டு கொடுக்க முடியும். ஸோ அது போன்ற அறிவுகளை உருவாக்க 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 வேண்டிய சூழலில் இருக்கிற கட்சிக்கும் தான் சமூக அமைப்புகளும் தான் இந்த நாட்டில் இருக்கணும், இந்த உலகத்தில் இருக்கணும். அது இல்லாமல் பழமைவாதங்கள் பேசிக்கிட்டு என்றோ இருக்கிற ஒரு கருத்துக்களெல்லாம் இன்றைக்கி வந்து சிறந்த கருத்துன்னு சொல்ல வைக்கிறது அப்படிங்கிறது மனிதனை இன்றைய சூழலில் இருக்கிற அறிவியல் உலகத்தில் வந்து அவனை வந்து தனிமைப்படுத்தி அவனை வந்து வா தன்னுடைய தனி மனித வாழ்வியலை தக்க வைத்து கொள்ள முடியாத சூழ்நிலையை உருவாக்கி அவனை சீக்கிரமாக சாகடிக்கிற வேலை தான் இது. இதை வந்து வந்து தைரியமாக வந்து இப்போ வந்து இந்த அரசு கொடுத்த துணிச்சல்ல தைரியமாக எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு நீதியரசர் வந்து பேசுகிறாரு, ஒரு நீதியரசர் சொல்கிறாரு, வந்து மயில் வந்து தன்னுடைய கண்ணீரால் வந்து முட்டையிடுதுன்னு சொல்கிறாரு. இன்னொரு ஒரு பாடகி அம்மா சொல்கிறாங்க, இசை வந்து இறைவனால் உருவாக்கப்பட்டது, அது வந்து ஒரு மதத்துக்காக தான் பாடணும் அப்படி மேலோட்டமாக கேட்குறதுக்கு வேணால் அது மதத்தை நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அது வந்து நல்ல விஷயமா இருக்கலாம். ஆனால் அது அறிவுக்கு அறிவியலுக்கு மிகவும் முரணானது. இசை என்பது அது இயற்பியலின் ஒரு கூறு, அது ஒலியின் வடிவம். ஒலியின் சரியான ஒலி அமைப்பு வந்து இயைந்து உருவாகிறது தான் இசை. அது வந்து கடவுள் கொடுத்தாரு, அது இது கொடுத்தாரு, அது கொடுத்தாருலாம் இல்லை. அந்த இசைக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். உங்களுடைய சோகத்தை வைக்கலாம், உங்களுடைய மகிழ்ச்சியை வைக்கலாம், உங்களுடைய காதல் உணர்வை வைக்கலாம், உங்களுடைய காம உணர்வை வைக்கலாம், உங்களுடைய குரோத உணர்வை வைக்கலாம், எதை வேணாலும் வைக்கலாம். அதை வந்து இந்த கடவுளை பற்றி தான் பாடணும்னு இல்லை. அதை அல்லாவை பற்றி பாடலாம், இயேசுவை பற்றி பாடலாம், கடவுள் இருக்கிறவங்கன்னு பாடலாம், இல்லாதவங்க கூட பாடலாம். இந்த கருத்தை வந்து ஆனால் அந்த அம்மா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு அம்மா சேர்ந்துக்கிட்டு இது பாடணும்னா அதுக்கு வந்து எல்லாரும் பாடிட முடியுமா? இசைங்கிறது எப்படி நீங்கள் வந்து ஒரு ஒரு மருத்துவத்தை படிக்கிறீங்களோ, மருத்துவத்தை படிக்கிறதுனா ஆறு வருஷம் ஆகுது. ஒரு டாக்டர் ஒரு வக்கீலுக்கு படிக்கணும்னா ஒரு நாலு வருஷம் ஆகுது. ஒரு இசையை படிக்கணும்னா ஆர்வம் இருந்தால் அவன் படித்தான்னா எவன் வேணாலும் படிக்கலாம், யார் வேணாலும் படிச்சுட்டு எதை பற்றி வேணாலும் பாடலாம். அவன் வந்து வெளிநாடுகளில் வந்து கிளாசிக்கல் மியூசிக் பாடுறவங்களாம் என்ன கடவுளை பற்றியாக பாடிட்டு இருக்கிறான்? பாப் மார்லி போன்ற பாடகர்கள்லாம் வந்து அவருடைய இனத்திற்காக பாடினவங்க. அவங்களாம் கிளாசிக்கல் மியூசிக், அந்த நாட்டில் இருக்கிற கிளாசிக்கல் மியூசிக் பாடினவங்க தான். அது கடவுள் கொடுத்தாரு, அதை வந்து இந்த க இதை பற்றி தான் பாடணுங்கிற தைரியமாக பேசுகிறாங்க. இந்த காலத்தில் வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. அந்த அறிவியலுக்கு எதிரான பேசுகின்ற கருத்தை, பேசுகின்ற துணிச்சலை கொடுத்தது எதுன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி. அது போன்று பல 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 தலைவர்கள் பல பல அதிகார வர்க்கத்தில் இருந்து கொண்டு பல பேர் வந்து இது போன்ற மனித குலத்திற்கு அறிவியலுக்கு எதிரான கருத்துக்களை பேசுவதற்கு பேசுவதற்கு தைரியத்தை கொடுத்தது இந்த பாரதிய ஜனதா கட்சி. இப்படியே விட்டோம்னா இது வந்து நம்முடைய வாழ்வியலை வாழ்வியலின் தக்க வைப்பை வந்து இல்லாமல் பண்ணிடக்கூடிய ஒரு கட்சி இந்த கட்சி. எனவே பெரும்பான்மையான மக்கள் அவர்களுடைய வாழ் த வாழ்வை தக்க வைத்து அடுத்த நிலைக்கு போகணும்னா அதுக்கு வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி ஒரு எதிரான கட்சி. இது பெரும்பான்மையான மக்களுக்கு எதிரான கட்சி. ஒரு சிலர் வந்து அந்த கட்சியை வந்து இது ஆதரிக்கிறதுக்கு முக்கிய காரணம்னா அது த அது தனி அது தனி மனித சுயநலம், அல்லது வந்து சமூகத்தில் மற்றவங்களும் அவங்களுடைய நிலையை அடையிறத வந்து பார்த்து பார்த்து வெறுப்படைகிற ஒரு குணம், இது வந்து அதாவது சமத்துவத்திற்கு எதிரான ஒரு தன்மை, சாதிய மதத்தின் மீதான ஆழ்ந்த பற்றோட மனித குலத்துக்கு எதிராக செயல்படுகிற மனிதர்கள் தான் அந்த கட்சியை ஆதரிப்பார்கள். எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு கண்டிப்பாக வாக்களிக்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கணும், நாற்பது தொகுதியும் வெற்றி கொடுக்கணும். அது வந்து இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெற வாய்ப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.